எதுக்கு செல்லாகாச போட்டிகள் போட்டி கேக்குறாங்க நூறு ரூபாய் நாணயத்தை வாங்கி வந்து அந்த நாணயத்தை வாங்கி என்ன டாஸ் மார்க்கல்ல குடு கூர ஒரு குவாட்டர் وانا கொடுக்க சொல்லுவோம் அதே மத்திய அரசுக்கு எதுக்கு சொல்லியிருக்கே நாணி நாணயத்துக்காக ரூபாய் நாணை வெளியிட்டதுக்கு நன்றினா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதிநில ஏரிக்கில் நிதியை ஒதுக்காததுக்கு என்ன சொல்லுவீங்க நன்றி சொல்லுவா இல்ல என்ன வேற சொல்லுவாங்க திமுகவுக்கும் என்ன கொள்கை மாறுபாடு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சும்மா எதிர்க்கிறது மாதிரி எதிர்ப்பாங்க நம்மளை ஏமாற்றுவதற்கு தேர்தல் நேரத்துல பேசுவாங்க விளையாட்டு போட்டியாக அவரை வந்து நடத்துவாங்க நலத்திட்டமாக அவரை கூட்டி தான் நடத்துவாங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடி கருப்பு கொடி கருப்பு பலூன் ஆளுங்கட்சியானால் வெல்கம் மோடி வெள்ளக்குடை காவலர்களுக்கு காவி காக்கியை கழட்டிட்டு காவி சீருடை நேற்று பார்த்தீங்களா பேண்ட்டு தான் போடுறாரு ஏன் காக்கி பேண்ட்டு போடணும் முதல்வர் எதற்கு காக்கியா அந்த காலாடையை அணிவி அணியணும் இப்படிதானே நீங்கள் பார்க்கணும் நீங்க நீங்கள் நீங்கள் திராவிட ஆட்சியாளர்கள் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் பெரியாரின் வழித்தொன்றர்கள் பெரியாரின் வழி நடந்தவர்கள் பகுத்தறிவு திலகங்கள் சரி சனாதனத்தை வேற இருக்க வந்தவர்கள் சங் பரிவாரி கும்பலை விரட்ட வந்தவர்கள் பாசிசத்துக்கு எதிரானவர்கள் ஒவ்வொரு முறையும் ஆளுநர் ரவி அவர்கள் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பங்கேற்கும் போது கருப்பு சட்டை அணிந்து வந்தவர்கள் சட்டையை கலட்டினாங்களா இல்லையா இப்போ சட்டையை கலட்டினாலும் ஒருத்தன் கருப்பாகவே இருக்காங்கன்னா என்னை தீவிச்சு கொள் தீர்வில்லாம் அன்னைக்கு ஒரு நிகழ்வுல கருப்பு சட்டை போட்டவங்களாங்கன்னா இல்லையா பெண்களே கருப்பு துப்பட்டா போட்டுருந்தா எடுத்து வெளியில விடுவீங்க இப்ப கருப்பா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னா தலையில இருக்கிற முடியெல்லாம் மயிரெல்லாம் கருப்பா இருக்கல வலிச்சு விட்டுருவீங்களா சொல்லுங்க நீங்க ஆளுநரும் மொட்டையடிச்சிட்டு வருவாரு கருப்புல அப்படி என்ன வெறுப்பு இருக்கு உங்களுக்கு என்ன வெறுப்பு இருக்கு வெள்ளையா இருக்கிறவன் உழைக்கிறதெல்லாம் சாப்பிடுவீங்களா கருப்பா இருக்க சாப்பிடுற கத்தரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் சாப்பிடுறது இல்லை ஐயோ கருப்பா இருக்கிறவன் விளைய வச்சு நிக்கல போட்டு போயிடுறீங்களா சேட்டான கண்டிக்கல பகுத்தறிவு திலகங்கள் பெரியாரின் வழித்தோன்ற நான் இருக்கேன் இந்த மாநிலத்திலே ஆக முடியும் நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும்போது வேற ஏதாவது இருக்கா அது அது உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்குது காவல்துறை கைது செய்திருக்குது அதுல ஒன்றும் கருத்து இல்ல அது தவறு யார் செஞ்சாலும் தவறு ராஜ்நாத் இல்ல இல்ல அவர் இல்ல ராஜ்நாத் சிங் இல்ல அது நிதின் கட்காரி இருந்தாரு இல்ல மோடி தான் இருந்தாரு இல்ல அமித்ஷா தான் இருந்தாருன்னு சொல்லிடுவீங்களா என்ன தம்பி என்னை கேளுங்க நீங்க தானே கேள்வி கேட்டது ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு வெளியிட வந்துட்டாரு இல்ல ராஜ்நாத் சிங்ல என் தேர்வு அமித்ஷா தான் இல்ல நிதின் கட்கரி தான் சொல்லிடுவீங்களா என்ன வந்துட்டாரா அப்புறம் ரெண்டு வாரத்தை புகழ்ந்து பேசணும்ல நானே வெளியிடுறதுக்கு நீங்க தான் தகுதியான ஆள் சொல்லிட்டு போக வேண்டியதானு தம்பி இதான் தம்பி பாசிசை எதிர்ப்பு பாசிசை எதிர்ப்பு நூறுவா காசு வெளியிட்டால் பள்ளி இழிப்பு பாசிசை எதிர்ப்பு போராடும் ஆட்சியின் வரைவில் கொடுக்கும் செயல்பாட்டு வரவில நீங்க செய்து கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கும் இல்லேன்னா வந்து தீர்க்கும் அவ்வளவுதான் இப்ப கேக்குற இடத்துல இருக்கேன் ஒரு நாள் தீக்குற இடத்துக்கு வரணும்னு போராடுறேன் அவ்வளவு தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் முற்று வைக்கணும்னு நினைக்கிறேன் அதனாலதான் மாண்பு மிகு வின்துறை அமைச்சருக்கே இந்த கோரிக்கை இந்த போராட்டத்திறும் நீங்க அந்த அந்த இத வெட்டி அவருக்கு அனுப்புங்க கோரிக்கை வச்சிருக்கிறாரு தயவு செய்து செய்யுங்கன்னு செய்வாருன்னு நான் நம்புறேன் எதுக்கு செல்லா காசு போட்டி கொள்ள நம்பிக்கா நூறு ரூபாய் நாணயத்தை வாங்கி கொண்டு அந்த நாணயத்தை வாங்கி டாஸ் மார்க்கெல்ல கூட கூட ஒரு குவார்டர் கொடுக்க சொல்லுவோம்